சன், வீனஸ், புதன் இன் கும்பம். சரிங்க. சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே கும்பத்துல நிக்குது. செவன்த் ஹவுஸ்ல சனி அண்ட் செவன்த் ஹவுஸ்ல seventh house Shani and fifth Guru, ஃபிஃப்த்ல குரு நிக்குது. பரிவர்த்தனை. Sun, Venus, Budhan is strong or not, இதுதான் கேள்வி. ஸ்ட்ராங்கா தாங்க இருக்குது. கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பலமா இருக்குது. பலமா இருக்குது ரைட்டு, ஆனா பகை வீட்டுல பலமா இருக்குது. அப்ப பதட்டத்தோட ஒரு வேலை செய்வதற்கும் ஒரு ஃப்ளூயன்சியாக ஒரு வேலை செய்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. அப்ப அந்த இடத்துல சூரியன் தன் ஆறாம் வீட்டுல அமர்ந்து தன் வீட்டை பார்க்குது. சுக்கிரன் புதனோட சேர்ந்து அந்த இடத்துல சூரியன் தான் பலம். இப்ப தான் சொன்னேன், சூரியன் தான் இந்த முக்கூட்டு கிரகங்களோட இணைஞ்சு பயணிக்கும் பொழுது சூரியன் தான் அதிக நன்மை அடைவார். சரியா? அப்ப தன்னோட வீட்டை தானே பார்க்கிறாரு. வீட்டின் அதிபதி பரிவர்த்தனையில ஆட்சி ஆகிறாரு. ஸோ இதெல்லாம் சூரியனுக்கு தான் நன்மை கொடுக்கும். சரிங்களா? ஆனா மற்ற கிரகத்துக்கும் நன்மை தான். அங்க சுக்கிரனும் புதனும் நட்பு வீடா போயிடுது. சூரியன் மட்டும்தான் அங்க பகை வீடு. அப்ப சுக்கிரனும் புதனும் நட்பு வீட்டுல நிக்கிறாங்க, ஆறாம் இடத்துல உட்கார்ந்து நிக்கிறாங்க. இப்ப இந்த ஆறாம் இடத்துல புதன் உட்கார்ந்து நிக்குது. இதுக்கு என்ன பலன்? என்ன சொல்லுவேன்? லக்னாதிபதி ஆறாம் இடத்தோடு தொடர்பு இருக்கக்கூடாது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. சரியா? சந்தேகங்கள் அதிகமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே போல ஆறாவது பாவகாதிபதி, சாரி இரண்டாவது பாவகாதிபதி ஆறாம் இடத்துல சுக்கிரன், மறைவு எடுத்துக்க வேண்டாம். ஆனா திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக சின்ன சின்னதாக குறை இருக்கத்தான் செய்யும். ஆனா கண்டிப்பாக ரன் ஆகும் சொல்லலாம். ஓகேங்களா? நன்றி கங்கா.